இந்த ஏமான் யார் என்று பார்த்தால் அவர் பாடகன். அருமையான நம்ம மத்தியில் இருக்கிறதான சுவிசேஷ தண்டல் ராபர்ட் ஐயா இருக்காங்க இல்லையா? இப்போ அவர் மாதிரி அவர் ஒரு பாடகர் இல்லையா? இவர் உலகம் எங்கும் போய் பாடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஏமானும் அவனோடு கூட ஒரு கூட்டத்தார், பாடகர் கூட்டத்தார் என்ன செய்வாங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்துல உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக இவர்கள் குழுவாக நின்று பாடகர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அதுல ஒருவன் தான் ஏமான். பாடகர் குழுவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஏமான் தான் அவன் பாடலாக 88வது சங்கீதத்தை அவன் பாடுகிறான். இங்க அதுதான் நம்ம வாசிக்கும் போது இவன் யார் என்று சொன்னால் சாமுவேலுடைய சந்ததியிலே பிறந்தவன். அல்லேலூயா. சாமுவேலுடைய சந்ததியிலே பிறந்ததான என்பவன் என்று இந்த 33வது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் தேவனுடைய சமூகத்துல பணிவிடை செய்து பாடல் இல்லையா, ஆலயத்துல நிறைய பணிவிடைகள்.